அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி ரெண்டு புள்ளி ஐந்தில் ஐந்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். கணக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதினாறு பதினொன்று ஆறு ஒன்று என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் மைனஸ் ஐம்பத்தி நான்கு எத்தனையாவது உறுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது கூட்டுத்தொடர் வரிசையில் உறுப்பு கொடுத்துட்டாங்க, ஆனால் இது எத்தனையாவது உறுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசைக்கான ஃபார்முலா என்னது? T N equal to A plus n minus one D. ஓகேங்களா? ஸோ இதில் ஏன்றது என்னது? முதல் உறுப்பு. டின்றது என்னது? பொது வித்தியாசம், T two minus T one. So இது ரெண்டு கண்டுபிடிச்சாதான் நம்ம இதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்போ டி டூன்றது பதினொன்று மைனஸ் பதினாறு, பதினாறில் பதினொன்று போயிடுச்சுன்னா ஐந்து மைனஸ் ஐந்து. இப்போ அவன் என்ன கொடுத்துருக்கான்? இப்போ இதெல்லாத்தையும் நம்ம இதில் ஏதாவது இப்போ ஒன்றுன்னு போட்டால் கூட்டுத்தொடர் வரிசைக்கான ஒரு உறுப்பு, முதல் உறுப்பு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ அவனே கொடுத்துருக்கான், எத்தனையாவது உறுப்புன்னு கொடுத்துட்டான், மைனஸ் ஐம்பத்தி நான்கு எத்தனையாவது உறுப்புன்னு கொடுத்துருக்கான். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நமக்கு என்னு தெரியாது, ஸோ எண்ணை அப்படியே வச்சுக்கோங்க. ஏ தெரியுமா? ஏ வந்து பதினாறு, என்னு தெரியாது, அப்படியே வச்சுக்கோங்க. டி வந்து என்னது? மைனஸ் ஐந்து. இது எல்லாத்தையும் நம்ம சுருக்கணும்னா என்ன வரும்? மைனஸ் ஐம்பத்தி நான்கு. ஸோ உள்ளே பெருக்கிக்கோங்க. பதினாறு என்னோட ஐந்தை பெருக்குனா மைனஸ் மைனஸ் ஐந்து என் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், ஓர் அஞ்சு அஞ்சு ஈக்குவல் டு மைனஸ் ஐம்பத்தி நான்கு. இப்போ நம்பர் எல்லாத்தையும் கூட்டிக்கோங்க. பதினாறோட ஐந்தை கூட்டுனா இருபத் இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? இருபத்தொன்று மைனஸ் ஐந்து என் ஈக்குவல் டு மைனஸ் ஐம்பத்தி நான்கு. இப்போ நமக்கு என்ன தேவை? என்னு தான் தேவை. ஸோ அதை வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் ஆப்போசிட் சைடு எடுத்துகிட்டு போயிடுங்க. ப்ளஸ் இருபத்தொன்று மைனஸ் இருபத்தொன்று ஆகிடும். ஸோ அப்போ மைனஸ் எழுபத்தி அஞ்சு. இப்போ நமக்கு என்னு தேவைன்றதுனால மைனஸ் அஞ்சு இந்தாண்டு கொண்டுட்டு வரோம். பெருக்கலாக இருக்குது, வகுத்தலாக மாறிடும். மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். ஓரஞ்சு அஞ்சு பதினஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சு. அப்போ என்னுடைய மதிப்பு என்னது? பதினைந்து. ஸோ இப்போ ஐம்பத்தி நான்கு மைனஸ் ஐம்பத்தி நான்கு எத்தனையாவது உறுப்பு? பதினைந்தாவது உறுப்பு. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you to all.